Hi friends, welcome to our Cine Trends 3.0. vijayakanthுக்கு கிடைக்கப் போகும் உயர்ந்த கௌரவம், போராடி வரும் நடிகர்கள். ஒருவர் இருக்கும் பொழுது அருமை தெரியாது, போன பிறகுதான் புரியும் என்று சொல்வார்கள். அதுதான் captain vijayakanth விஷயத்தில் நடந்திருக்கிறது. அவர் இருக்கும் பொழுது அவரை கொண்டாட தவறவிட்டு விட்டார்கள். ஆனால் தற்போது நம்முடன் இல்லை என்று நினைக்கும் பொழுது மனம் ஏற்க மறுக்கிறது. இவருடைய இறப்பிற்கு தமிழகமே கடலென திரண்டு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்கள். ஆனால் சினிமாவிற்கு vijayakanth பண்ணிய விஷயங்கள் அனைத்துமே ஒரு பொக்கிஷமானது. இன்னும் சொல்லப்போனால் நடிகர் சங்கம் தற்போது ஒரு உயரத்தில் இருப்பதற்கு முக்கிய ஆணிவேராக இருந்தது கேப்டன் தான். அப்படிப்பட்ட இவருடைய இறப்பிற்கு சினிமா துறையில் இருக்கும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளவில்லை. எப்போதும் ஒரு விஷயம் சொல்வார்கள், நல்லதுக்கு போய் நிற்கிறோமோ இல்லையோ, கெட்டதுக்கு கண்டிப்பாக போய் நிற்க வேண்டும் என்று. ஆனால் இந்த விஷயத்தில் தமிழ் சினிமா சரியாக vijayakanthுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய தவறிவிட்டது. அதனால் தற்போது மக்களிடமிருந்து நல்ல பெயரை வாங்குவதற்காகவோ அல்லது கண் துடைப்பிற்காகவோ ஏதோ ஒரு விஷயத்தை பண்ண வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். அந்த வகையில் நேற்று தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் vijayakanthுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இதில் vijayakanthின் இரு மகன்கள் கலந்து கொண்டார்கள். அத்துடன் vijayakanthுடன் இணைந்து பணியாற்றிய பலரும் பங்கேற்றார்கள். இவர்களுடன் கமல், jayam Ravi, சிவா, ராதாரவி, ரமேஷ் கண்ணா, சிம்ரன், தேவயானி மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். ஒவ்வொருவரும் vijayakanthுடன் ஏற்பட்ட அனுபவங்களை முன்வைத்து பேசினார்கள். அதன் வகையில் கமலும் vijayakanth பற்றி சில விஷயங்களை பேசினார். அதாவது ஆரம்பத்தில் vijayakanth பல அவமானங்களையும் விமர்சனங்களையும் சந்தித்து உள்ளார். இந்த மாதிரி ஒரு அவமானங்களை வேறு யாரும் சந்தித்துவிடக் கூடாது என்பதற்காகவே vijayakanth ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சக நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார் என்று அவரை பற்றி கமல் நினைவு கூர்ந்து பேசினார். அடுத்ததாக jayam Ravi பேசிய பொழுது, எல்லோரும் இறந்த பிறகுதான் கடவுளாக மாறுவார்கள். ஆனால் vijayakanth வாழும்போதே கடவுளாக இருந்திருக்கிறார். எனவே அவரை கௌரவிக்கும் விதமாக அவரை பற்றிய விஷயங்களை பள்ளி பாட புத்தகத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லி சந்திரனுக்கு சாவே இல்லை என்பதை தெரிவித்தார். இவரை தொடர்ந்து மற்ற பிரபலங்களும் vijayakanthுக்கு இந்த உயர்ந்த கௌரவம் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய கோரிக்கைக்கு அரசாங்கம் செவிசாய்க்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் நம்மளுடைய கேப்டன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் இடம்பெற வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.